இருந்தால் போதும். Love you so much and miss you. எனக்கு ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Dubai நாட்டிலிருந்து எங்களோட கஸ்டமர் ஒரு ஆள் அவங்களோட ஒய்ஃபுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக ஒரு பிலவும் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமுக்குள்ளே வந்து கிளாக் கொண்டு வச்சு செமையாக செய்து கொடுக்கணும்னு சொல்லி அதோட ஒரு கேக்கும் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பிலோ தான் இந்த இருக்கு பாருங்க, எவ்வளோ வடிவா டிசைன் பண்ணி செய்திருக்கோம். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கைஸ், வேற லெவலா வடிவா பெர்ஃபெக்டா வந்து செஞ்சிருக்கோம். உள்ளுக்குள்ள வடிவா பஞ்செல்லாம் போட்டு முகத்தை வச்சு படுக்கிறதுக்கு சூப்பரான பெர்ஃபெக்ட் சாமான் எங்கட Stana surprise. Right, அடுத்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு நான் இப்போ காட்டியிருக்கேன் பாருங்க எப்படி செஞ்சிருக்கோம்னு சொல்லி. ஒரு ஃப்ரேம் எடுத்து அதில் வடிவா ஃபோட்டோ எடிட் பண்ணி உள்ளுக்குள்ள கிளாக் வச்சு பின்னுக்கு வந்து பேட்டரி போடுற மாதிரி செட் பண்ணியிருக்கிறோம். பெர்ஃபெக்டாக வந்து இந்த ஃப்ரேமை வந்து செய்திருக்கோம். எங்களோட வேலையில் எல்லாமே வந்து 100க்கு 100% நாங்கள் கேரண்டி பண்ணி தருவோம். சாமான் வந்து ஜெனுவின், சரியா? உங்களுக்கும் இப்படி சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. உங்களுக்காக எப்போதும் நாங்கள் இருக்கிறோம். Thank you. இப்போ கண்டுபிடிங்க.
சரி, யாரை தந்தானே கண்டுபிடிங்க.
அப்போ
ஹஸ்பண்ட் தான் வந்துருக்கேன்.
ஹஸ்பண்ட் தந்தா எங்க இருக்கீங்க?
Dubai இல இருக்கிறது.
Dubai
யூரோப்ல இருந்து வந்தது.
வேற எங்கேயும் வந்து வந்திருக்காது.
யூரோப் நாட்டுல இருந்து,
யூரோப்ல இருந்து யூகேயோ
அப்படி யாரும் இல்லை எனக்கு செய்யறதுக்கு. இவரு தான் செஞ்சிருக்கணும்.
இல்லை, யூகேல இருந்தாக்கா வந்தது.
இல்ல.
யூகேல இருந்து அனுப்பியிருக்கிறாங்க.
பேர் என்ன கூட?
கயனிஷா கையில
ஓ, லொக்கேஷன் இது அனுப்பி யூகே என்னன்னு சொன்னாங்க. யூகேல இருந்தானே.
இல்ல, ஹஸ்பண்ட் தான்.
ஆஹா.
எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கால் வந்துச்சு.
அஜிதான் செஞ்சிருக்கு.
கால் வந்து சொன்னாங்க யூகேலேருந்து தான் எங்களுக்கு நம்பர் உண்டு, தங்கச்சி முறையோன்னு வந்தான்னு சொன்னாங்க உங்களை.
இல்ல, நான் இருக்காங்க தான்.
யாரு?
அப்படி எல்லாம் இப்ப கதைக்கிறலையா அவங்க என்னையோட செய்ய மாட்டாங்க.
எங்க இருக்கிறாங்க?
லண்டன்ல இருக்கிறாங்க.
அப்ப சரிதானே அவங்க அனுப்புனது.
எல்லாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா எனக்கு பிடிச்சது வந்திருக்கு,
ஏன் அப்படி சொல்றீங்க? என்னது என்னது இப்படி ஐஸ்?
ஐஸ்கிரீம் வந்திருக்கு பிடிச்சது. அது சாக்லேட்ல ஃபிளேவர்ல வந்து.
ஏன் அண்ணா தெரியாது உங்களுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும் தெரியாதா?
இல்ல, அப்படி எல்லாம் தெரியும். இவ்வளவு டீட்டெயிலா தெரியுமெண்டா இது ஹஸ்பண்டால மட்டும்தான் முடியும். இல்ல, இது யூகேல இருந்து வந்திருக்காது, Dubai ல இருந்து தான் வந்திருக்கணும்.
யூகேல இருந்து தான் நானும். சரி, ஓகே. வேற ஃப்ரெண்ட்ஸ் யாரும்?
ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ ஒன்று இல்லை எனக்கு. ஏலவழி ஸ்கூலோட முடிஞ்சிடலாம்.
அப்படியா? சரி, ஹஸ்பண்ட் தான் எப்படி நீங்க அந்த கன்ஃபார்மா சொல்றீங்க?
ஐஸ்கிரீம் பாக்ஸ் அவர் கூட வாங்கி தராரு.
ஐஸ்கிரீம் பாக்ஸை பார்த்தோன்னே அவர் ஆனு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அவர்தான், அவருக்கு தெரியும் சாக்லேட் ஃபிளேவர்ல பிடிக்கும்.
அப்படியா? சரி, ஓகே.
அவருதான்.
நம்ம முதலாவது இந்த இருக்கிற பிலோவை வந்து ஓப்பன் பண்ணுவோம். அது பிலோ
இந்த இருக்கிற கிஃப்ட்.
ஓப்பன் பண்ணி காட்டுங்க. அப்படி
ஹஸ்பண்டா.
வாசிங்க, வாசிங்க, இதுல இருக்கிற விஷயத்தை தெரியாதவா?
தாய் போல அன்பு காட்ட எனக்கு நீயும், தந்தை போல பாதுகாக்க எனக்கு நானும் கடைசி வரை இருந்தால் போதும்.
சரி சரி, உங்களுக்காக உங்களோட ஹஸ்பண்ட் எப்பயும் உங்களோட இருக்கிறீங்க என்ன செஞ்சிருப்பீங்க என்ன?
போட்டோ பிரேம் நினைக்கல நான் இதை.
அப்ப என்ன யோசிச்சு
வேற ஏதாவது கிஃப்டா
இதுல பின்ன பேட்டரி போட்டு பார்க்கலாம். உங்களுக்கு காட்டுங்களேன். ரைட், அது கீழே ஒரு சின்ன ஒரு வேர்ட் போட்டிருக்கிற பாருங்க.
தேடி கிடைத்தாலும் தேடாமல் கிடைத்தாலும் உன்னை போன்ற உறவினை தொலைக்க மாட்டேன்.
ரைட், இந்த கவிதையெல்லாம் அவர் கூகுள்ல இருந்து எடுக்கல, அவராக உங்களுக்காக வந்து சொல்லி இதை வந்து போடுங்கன்னு சொல்லி நாங்கள் உங்களுக்காக போட்டிருக்கோம். சரியா? ரைட், பிடிச்சிருக்காவே?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, உங்களோட ஹஸ்பண்டுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Love you so much and miss you. ரொம்ப மிஸ் பண்றேன். இருக்கக்குள்ள தெரியல, அலட்சியமா இருந்து. ஆனா இப்ப ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். அவருக்காக வெயிட் பண்ணி இருக்கேன், இருப்பேன். Love you.
சரி அக்கா, Stana surprise சார்பாகவும் உங்களுக்கு நாங்கள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் இனி கேக்கை கட் பண்ணுவோம். ரைட்? இல்லை
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Siddhi. Happy birthday to you.
Right, okay,
உன்னை நான் எப்படி பார்த்துப்பேன்னு உனக்கு நல்லா தெரியும். ஆனால் நீ நினச்சதுக்கு மேலே நான் சந்தோஷமாக பார்த்துக்கணும். ரொம்ப ஆசையாக இருக்கு உன் கண்ணை பார்த்து என் கஷ்டத்தை எல்லாம் மறக்கணும். வீடு முழுக்க உன் கொலுசு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். மனசு முழுக்க சந்தோஷம் மட்டுமே நிறைஞ்சிருக்கணும். பொண்டாட்டி அப்படின்னு சத்தம் போட்டு கத்தணும். சொல்லுடா கிறுக்கா அப்படின்னு என்னை நீ திட்டணும். நீ என்னை எவ்வளோ திட்டினாலும் சிரிச்சுக்கிட்டே ரசிக்கணும். I love you D பொண்டாட்டி.
Happy birthday, Kayal.
Right, போதும்.